குருவே வாழ்க. மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய யாழ் அறிவுத்திருக்கோயில் தலைவரும் பேராசிரியருமான முருகானந்த வெள்ளையா அவர்களுக்கும், நல்லதொரு தவத்தினை ஏற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் பரிமளேஸ்வரி அம்மா அவர்களுக்கும், மெய்நிகரோடாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய இருபால் மெய் என்பவர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். எண்ணத்தின் வண்ணம். மனம் என்பதும் எண்ணம் என்பதும் ஒன்று போல் தெரிந்தாலும் மனம் புறத்தே போய் அனைத்தையும் கொண்டு வந்து உள்ளே சேர்த்து வைக்கும், பதிவு செய்து வைக்கும். அதுபோல் பதிவு செய்ததை மீண்டும் விரித்து காட்டுவதை மூளை செல்களில் எண்ணம் எனலாம். எவ்வளவு காலத்து எண்ணங்களை, பதிவுகளை அது எடுத்து காட்டும். எங்க வச்சிருக்குது? மூளை செல்கள், கருமையம் இரண்டையும் எடுத்துக்கலாம். உடலிலே உயிரிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய சிவகாந்தத்தின் படர்க்க நிலை வெளியில் சென்று விட்டால் அது மனமாக, அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் அதை அறிந்ததை மீண்டும் மூளை செல்கள் வழியாக கருமையத்தில் பதிவேற்றம் செய்துவிடும். இதுபோல் பதிவேற்றம் செய்ததை சந்ததிகளுக்கும் அது கடத்துகிறது. அவ பூர்வ புண்ணியத்தில் நாம் என்னென்ன செய்து எப்படி ஏற்றி வைத்திருக்கிறோமோ அதை மீண்டும் தக்க தருணத்தில் எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை இறைநிலை செய்து கொண்டே இருக்கிறது. அது மாதிரி மீண்டும் விரித்து காட்டுவதை எண்ணம்னு சொல்லலாம். உள்ளிருக்கக்கூடிய கருமையத்தில் இருக்கக்கூடிய பதிவுகளை விரித்து காட்டுவதை எண்ணம் அப்படின்னு சொல்லலாம். நாம் கொஞ்சம் நுணுகி கணக்கிடுதல், எண்ணுதல், நாம் விரும்பியதையும் கொஞ்சம் எடுக்க முடியும். அதுவா வருவது ஒரு ரகம், நாம் தேடி எடுப்பது ஒரு ரகம். உள்ளதை எடுக்க முடியும், அதை கணக்கிடுதல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாடிப்படி ஏறணும்னா அந்த படியோட உயரம் எவ்வளவு கணக்கிடுறது. அரை அடி இருக்கு, காலை எவ்வளவு தூரம் தூக்கி வைக்கணும், எவ்வளவு உயரத்துக்கு ஏறணும். அப்ப நான்கு விதத்துல கால வேக தூர பருமன் என்கிற நான்கு கணக்கீட்டுக்குள் மனம் கணக்கீடு செய்து கொண்டே இருக்கிறது. இது எண்ணத்துல வைக்கலாம். எண்ணம் வலுவானால் சொல் செயலாக மலர்ந்து விடும்.
இறை நீதி அதற்கேற்ற விளைவை தரும். விளைவும் சேர்த்து இயற்கை பதிவு பண்ணி வைக்கும். அப்படி பதிவு பண்ணினதை சேர்த்து சேர்த்து வச்சிருந்து மீண்டும் தேவைப்படும் பொழுது எடுத்து தருவதை அல்லது மூளை செல்களில் விரித்து காட்டுவதிலே நாம் எண்ணம் என்று எடுத்துக்கலாம். அப்ப கருமையத்திலிருந்து மூளை, மூளையிலிருந்து புலன்கள், செயல் வந்து விட்டால் அது மனதை சார்ந்ததா இருக்கு. செயலுக்கு முன்னாடி இருப்பது அத்தனையும் எண்ணங்கள்னு எடுத்துக்கலாம். எண்ணம் தோன்றும் விதம் ஆறு விதத்துல மகரிஷி சொல்றாங்க. ஆறு விதத்தில் எண்ணம் நமக்கு எழுகிறது. தேவையால் எழும் எண்ணங்கள்: பசி, தாகம், தட்பவெட்பம், உடல் கழிவுகளின் உத்வேகம். இதை ஒட்டி என்ன தேவையோ, பசி வந்தா உணவு வேணும், தட்பவெட்பம் மீந்து போகிறதுக்கு வீடு, உடை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் எடுத்துக்கலாம். பருவத்தே தேவைப்படும் பாலுணர்வு வேட்பை கழித்துக் கொள்வதற்கு ஆண் பெண் நட்பு அவசியம். இதெல்லாம் தேவைக்குள்ள வருது. பல நேரங்கள்ல தேவையில்லாதது தேவைன்னு எடுத்துக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கிட்டாங்க, அண்ணன் தம்பி பங்காளிக்குள்ள இவ்வளவு வசதி ஆயிட்டாங்க, அப்படி அவங்க என்னது அவங்க உயர்ந்துட்டாங்களேன்னு எனக்கும் வேண்டும், இதை தேவைக்குள் கொண்டு வந்தால் அது பிழையா போகும். வந்தமாக மாறக்கூடிய எண்ணத்தை நமது பிழையா தப்பா கொண்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பாதி இதுல தேவை, இது தேவை, எது தேவை இல்லை என்கிற அனலைசேஷன், இதை மகரிஷி எண்ணம் ஆராய்தல்ல கொடுக்குறாங்க. இது தேவையா இல்லையா? அப்போ ஒரு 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 அப்படியே தேவையா இருந்தாலும் கூட இப்ப நிறைவேற்றிக் கொள்ள முடியுமா? இப்படி கணக்கிட்டு ஆராய்ச்சி செய்தால் அந்த எண்ணம் சரியானதா அல்லது இப்பொழுது சரியானதா? இந்த எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு காலம் தேவைப்படுகிறது. இதெல்லாம் எண்ணம் ஆராய்தல்ல நமக்கு சொல்லித்தர்றாங்க. இரண்டாவது, பழக்கத்தால் ஏற்படும் எண்ணங்கள். முன்னாடி செய்த செயல்கள், எப்ப நாம் பிறந்ததுல இருந்து செய்யற செயல்கள், அல்லது ஏற்கனவே நாம் சந்ததியில் செய்த செயல்கள், அதான் பழக்கத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்பா அம்மா, அப்பா குடிகாரர் இருந்தா பையனும் குடிகாரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அது பழக்கத்தில் ஏற்பட்ட எண்ணங்கள். மீண்டும் அந்த பருவம் வரும் பொழுது அது உந்து சக்தியை கொடுத்துரும். பழக்கத்தினால் ஏற்படும் எண்ணங்கள், சூழ்நிலையின் காரணமாக எழும் எண்ணங்கள். நம்மளை சுத்தி மோசமான எண்ணங்கள் இருந்தால் அதை ஒட்டி அந்த எண்ணம் நமக்கும் வரும். அதே போல ஒரு ஒரு சுற்றுச்சூழல், தவம் பண்ற இடத்துக்கும் கோவில்ல இருக்கிற இடத்துக்கும் அதுவே வேற சந்த கடையில் இருக்கிறதுக்கும் எண்ணங்கள் மாறும். சுற்றுச்சூழலுக்கு தக்கவாறு எண்ணங்கள் எழும். சரியா தவறா, மோசமான சூழ்நிலையில கூட நல்ல எண்ணங்கள் எல்லாம் மக்கள் இப்படி இருக்கிறாங்களே, இவங்களாம் மாற மாட்டாங்களா அப்படின்னு என்றது நல்ல எண்ணம் தான். சூழ்நிலைகள் நல்லதும் வருதும் கெட்டதும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிரமண தூண்டுதல், இது இன்னைக்கு பார்க்குற விளம்பரம், டிவி சேனல், செல்போன்ல வர்றது, எதையோ ஒண்ணு தேட போக அடுத்தது கூட்டிக்கிட்டே போயிடும். நேரடியாக நபர்கள் இல்லாத பொழுதும் அது தூண்டப்பட்டு அதன் வழியாகவே செயலாற்றுவோம். இதுல கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம், ஏன் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சொல்லலாம், நல்லதுக்கு யாரும் நம்மளை அழைக்கிறது இல்லை. எப்படி மனவளக்கலை போன்ற விஷயங்களை தவிர மற்றது யாரும் நல்லதுக்கு அழைக்கிறாங்கன்னு சொல்லவே முடியாது. அந்த தூண்டுதல் அவர்களுடைய காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே இருக்கும். வியாபாரம் பண்றேன்னா விளம்பரம் பண்ணி அந்த பொருளை வாங்க வைக்கிறது, தேவையா தேவையில்லையோ அந்த பொருளை வாங்க வைக்கிறதெல்லாம் பிரமண தூண்டுதல்ல வருது. கருவமைப்பு, நம் முன்னோடி வாழ்ந்த வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது, அதை ஒட்டி என்ன பதிவுகள், அதுவும் எழுந்து காமிக்கும். இது ஐந்தும் கிட்ட கிட்ட நமக்கு விகிதாச்சாரத்துல அதிகமோ குறைவோ உண்டு. ஆனால் ஆறாவது தெய்வீகம் என்கிற ஒரு எண்ணம் இருக்கு. சற்றே ஒரு ஒரு சதவிகிதம் நாம் நல்லதை நோக்கி எண்ணினால் மீதி தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் நல்லதை தருது இறைநிலை. அதை தெய்வீகம்னு சொல்லலாம். அப்ப எண்ணம் எழுகிறதுக்கு காரணங்கள் நமக்கு ஆறு விதத்துல எண்ணம் எழுது. தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிரமண தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம். சரி, இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது? இந்த விளைவு நன்மை தரும். அந்த எண்ணம் எழுந்து சொல் செயலாக மாறினால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்தோ பிற்காலத்தோ உடலுக்கோ உயிர் உணர்ச்சிகளுக்கோ நன்மை எனில் அது நல்ல எண்ணம். தீமை தருமானால் நமக்கு சரியா செய்ய தெரியணும். அப்போ ஒருவேளை நன்மை போல தெரியும், ஆனா பின்னாடி தீமையை கொண்டாந்து வரும். ஆனால் அந்த காலம், இட, சூழ்நிலை எல்லாம் கணக்கு போட்டு பார்த்துட்டு இந்த எண்ணத்தை சரியா இருக்கான்னு முடிவு பண்ணணும். அப்ப முடிவு பண்றது எப்படி இருக்கு? உணர்ச்சியில அறிவுல?
உணர்ச்சி வயத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தொண்ணூத்தி ஒன்பது சதம் தவறாத்தான் இருக்கும். ஏன்னா அது நன்மை அளிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப சரியா இருந்தாலும் கூட பையன் படிக்கலைன்னு அடிக்கிறாங்க, அவன் கொஞ்சம் அடங்கி உட்கார்ந்துருக்கலாம். ஆனா அவன் சுயமா வரும் பொழுது, இந்த அடக்கம் மருந்து போகும் பொழுது எந்த பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அடக்கு முறையில் செய்கிற வழி தவறான வழியா இருக்கு. அதனால ஒவ்வொரு எண்ணத்தையும் ஆராய்ச்சி செய்யுங்கள். இது vethathiri maharishi நமக்கு கொடுக்கிற ஒரு சாய்ஸ். ஒரு எண்ணத்தை எடுத்துக்கொண்டு இந்த ஆறு விதத்துல எது தேவையா, ஒரு ஒரு உடை எடுக்கணும், தேவைதான். என்ன விலையில எடுக்கலாம்? ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில எடுத்தா நல்லா இருக்கும். ஆனா நமக்கு வசதி ரெண்டாயிரம் எடுக்கிறதுக்கு இல்லை, ஆயிரத்துக்கு தான் வந்தாகணும். தேவையாக இருந்த பொழுதும் அதனுடைய விலைவாசியை கணக்கு பார்க்கிறோம், சரியா வருமா அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு எண்ணத்தையும் இடம் ஒவ்வொன்றும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆராய வேண்டியதாக இருக்கிறது. அந்த ஆறு விதத்துல தான் எண்ணம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி நல்ல எண்ணமா இருந்தாலும் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதான்னு நம்ம ஒண்ணு பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த எண்ணங்கள் வண்ணமயமாக மாறணும்னா ஆராய்ச்சி செய்யால முடியாது. ஆறு விதத்துல எழும் எண்ணங்கள் ஆராய்ச்சி செய்யலைன்னா அது மோசமாக போவதற்கு வாய்ப்பு இருக்கு. எனவே ஆராய்ச்சி என்பது ரொம்ப தேவையா இருக்கு. எண்ணம் ஆராய்தல். அப்ப ஒரு எண்ணம் எழும் பொழுது இந்த என்ன விதத்தில் எழுகிறது என்கிற கண்ணோட்டத்தோடு எண்ணி பார்த்து, அப்படியே அது சரியா இருந்தா காலத்தால திட்டமிட்டு விழிப்போடு நிறைவேற்றுவதற்கு உறுதி மேற்கொள்ள வேண்டும். அப்ப இது எவ்வளவு காலம் ஆகும்? ஒரு கோவில் கட்டுன்னு எண்ணிட்டேன், நல்ல எண்ணம் தானே, ஆனா இப்ப முடியுமா? வசதி இல்லையே. அப்ப இந்த காலத்தில் கட்டிக்கொள்ளலாம். நிறைய எண்ணம் வரும், எல்லா எண்ணத்தையும் நம்ம செயலுக்கு கொண்டு வர முடியாது. அப்ப ஆராய்ஞ்சு நல்ல எண்ணங்களை, எனக்கு அது நல்லது, அவ்வளவுதான், எல்லாருக்கும் நல்லதான்னு கேட்டா முடியாது. அப்ப ஆராய்ச்சி செய்வது ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு தேவையா இருக்கு. அப்ப அது தீய எண்ணம்னு தெரிஞ்சாச்சு, என்ன பண்ணலாம்? போனா போகாது. ஒரு எண்ணத்தை போன்னு திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா மறுபடியும் ரிவைஸ் பண்ற மாதிரி ஆயிடும். அதுவே எண்ணம் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும். அப்ப எண்ணம் எழுந்து நடந்து முடிந்தால் அது எப்படி இருக்கும், விளைவு என்னவாக இருக்குன்னு கணிக்கணும். அந்த விளைவை சரியா கணிக்க தவறலைன்னா தப்பா போயிடும்.
அப்ப இந்த விளைவு என்னவாக இருக்கும் என்கிற கணிக்கிற திறன் வேண்டுமென்றால் ஒரு மனிதன் தவத்தை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா மேலோட்டமா பார்த்தா சரியா தெரியும். தவத்துல வரும் பொழுதுதான் அந்த அறிவு விழிப்புணர்வில் ஓ சரி என்பதை எடுத்து காட்டும். இல்லாட்டினா முன்னாடி உணர்ச்சியை எடுத்து காமிக்கும், அதுதான் சரின்னு தோணும். உணர்ச்சிக்கும் அறிவுக்குமான போராட்டத்தில் அறிவு வெல்வது சிறப்பு, ஆனால் உணர்ச்சி தான் வெல்வது இயல்பாக இருக்கும். அப்ப இதுல கொஞ்சம் விழிப்பா இருந்து தான் நாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுல ஒண்ணு ஒழுங்கு பண்ணிட்டா மீதி எல்லாம் சரியா இருக்கும். அப்ப எப்படின்னாலாம் சரியா இருக்கும். அப்ப உங்க எண்ணம் வண்ணமாக மாறி நிக்குதுன்னா மனம் நிறை மனமாக இருக்கணும். அது பல நேரங்கள்ல போதுமன்ற மனம்னு சொல்லுவாங்க. மனம் பொருளையோ புகழையோ செல்வாக்கையோ புலனின்பத்தையோ ஒரு பொழுதும் போதும்னு சொல்லவே சொல்லாது. ஆனா போதும் என்ற மனம் இல்ல, நிறைஞ்சிடணும். என்ன வச்சிருக்கோம்? பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம். எனக்கு என்ன கிடைச்சிருக்கு இந்த நிமிடத்தில், இந்த இந்த அளவில் அதை நிறைவு செய்து கொள்கிறேன். போதும்னு சொல்றதில்லை. நீங்க இன்னும் கணக்கு எடுக்கலாம். என்னுடைய வருங்காலத்தில் இன்னும் எத்தனை கோடி எனக்கு பொருளாதாரம் வேண்டும், அது வருங்காலத்துக்கு. ஆனால் இன்று என்ன இருக்கிறது அதை வைத்துக்கொண்டு வாழ்வை நிறைவு செய்து கொள்வது. அப்ப மனம் நிறைவாக இருக்கிறதா? வண்ணமயமான எண்ணங்கள்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப நிறைவாக இருக்க, நிறைவு செய்து கொள்ளக்கூடிய எண்ணங்களாக மாற்றிக்கொள்கிறோமா? திருப்பி போட்டு பாருங்க. யாரோ என்னவோ செஞ்சுட்டு போறாங்க, அவங்களுக்கு அது சாத்தியம், அல்லது அவங்க கடன் வாங்கி செய்வாங்க, அல்லது அவங்களுக்கு பின்னாடி ஏதோ வாழ்க்கையில கஷ்டப்பட வேண்டிய சூழல் வரலாம், நாமே அதுல மாட்டிக்கணும். அப்ப ஒவ்வொரு வினாடியும் வருகிற எண்ணத்தை ஆராய்ந்து நிறைவு செய்து விடல், நிறைமனமாக மாற்றிக்கொள்ளுதல். எப்படி மாத்துறது? எனக்கு ஏகப்பட்ட ஆசை இருக்கு, அப்ப அதை பிரிச்சு வச்சிரும். இது ரெண்டு வருஷம் ஆகும், இது மூணு வருஷம் ஆகும், இது அஞ்சு வருஷம் ஆகும், இப்ப இது இருபது வருஷம் ஆகும். இருபது வருஷம் ஆகுற எண்ணத்திற்கு ஏன் நம்ம இப்ப இவ்வளவு சிரமம் பண்ணும்? அப்ப அதை ஒழுங்கு செய்து கொள்ள, எண்ணம் ஆராயிஞ்சோம்னா சீர் செய்து கொள்ளலாம், அந்த மனதை சீர் செய்து கொள்ளலாம். அதுபோல முதல்ல சீர் செய்யும் மனம் வண்ணமயமான எண்ணங்களை நிறை மனம் நமக்கு கொடுக்குது. ரெண்டாவது பொறுமை. பல பேர்த்திட்ட கோபமா வருதே, அவன் இவன் சொல்றது என்னால ஏத்துக்கவே முடியுதுன்னு சொல்றமே. அப்ப ஒரு நபரை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கோபம் வருதா? முதல்ல மனசுல தான் வருது, எண்ணத்துல தான் வருது. அவனை ஏதாவது பண்ணிடணும், அப்ப தூண்டுகோள் அப்படி வருது. இப்ப தீர்வுக்கு என்ன வழி? இது தீர்வாகுமா? ஒரு நபரை அடிக்கணும் உதைக்கணும் அப்படின்னு தோணுது, தீர்வு சரியா நம்ம கொடுத்தோம்னா அவங்க அதான் திருப்பி கொடுப்பாங்க, அது தீர்வாகாது. அப்ப கொஞ்சம் பொறுமை கையாளணும். அப்ப மனதுக்கு மனம் என்கிறது எண்ணம், எனக்கு எழுந்த எண்ணத்துக்கு இப்பொழுது இது வேண்டாம் என்கிற பொறுமை வண்ணமயமா நம்மளை மாத்தும். மூன்றாவது ஈகை. யார் யாரோ கொடுக்கறதுல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் கற்ற கல்வி, இப்ப வச்சிருக்க சம்பாதிச்சிருக்க செல்வம், இது எல்லாம் நீங்களா நினைச்சிட்டு நினைக்காதீங்க. உங்க கருமையத்துல இதை அனுபவிக்கணும்னு இருக்கு, அதனால இப்பொழுது சேர்ந்திருக்கு. ஒரு கைப்பிடி உணவில் உலக ஒற்றுமை கண்டிடுங்கிறார் மகரிஷி. ஏன்னா உங்களுடைய உழைப்பை நீங்க இந்த மாதிரி உணவை மாற்ற முடியாது. உணவை மாத்துனா இந்த உணவுக்கான தயாரிப்பு பொருட்கள் எல்லாம் யார் யாரோ எங்கிருந்து கொண்டோ உழைத்து கொடுத்த கொடை அது. அந்த கொடையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். நான் சம்பாதிச்ச பொருளை சாப்பிட்றதுன்னா நாம் சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே சாப்பிட்டுக்கணும், அந்த பொருளை சாப்பிடக்கூடாது. அப்ப ஈகை ஈகை எல்லோரும் நல்லா இருக்கணும் என்கிற எண்ணம், அந்த வாழ்த்து கூட ஒரு ஈகை தான். அப்ப மனசுக்குள்ள வாழணும்னு சொல்றதை கூட எந்த நபரை நினைச்சு நீங்க வாழ்த்தினாலும் வண்ணமயமான எண்ணங்களுக்கு அது வித்திடும். ஏன்னா நல்லதை நோக்கி மனம் அலைச்சூழலை குறைக்க குறைக்க பிறருக்கு உதவ வேண்டும். எல்லாரும் உதவிட்டு தான் இருக்கும். ஆனால் என் வாழ்க்கையின் பொருட்டுன்னு தான் நினைக்கிறோம். ஒரு ஆசிரியரா இருக்கிறாங்க, அவர் எனக்கு சம்பளம் வரட்டுன்னு நினைச்சுக்கிட்டு தான் பாடம் சொல்லி தர்றார். ஓகே, அது சரிதான். ஆனால் ஏன் அந்த ஏதோ நிக்கணும்? அந்த எண்ணத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் இந்த என்னிடம் கல்வி கற்கும் மாணவர்கள் எல்லோரும் அறிவாட்சி தரமுள்ளவர்களாக மாறி இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சொல்லித் தருவது. இதுக்கு அதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை, கொஞ்சம் ஈடுபாடு காட்டினால். அப்ப இது போல ஈகை ஆக்கலாம். எதை? ஒண்ணு எண்ணத்திலே ஈகை கொடுக்கலாம் வாழ்த்தின் மூலமாக. பொருளை கொண்டு அதிகம் இல்லை நம்மளை எனக்கு இறைவன் கொடுத்திருக்கான், வேண்டு வேணாங்க கொடுத்திருக்கான். அப்ப எனக்கு கொடுக்கிற மனோநிலை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னாவே அங்க வண்ணமயமான எண்ணங்கள் தோன்றும். யாருக்கு கொடுக்கறது, எப்படி கொடுக்கறது அப்படின்னு.
கற்பு கா கற்பு நெறி காத்தல், மனதின் உறுதியைத்தான் கற்புன்னு சொல்றோம். உடல் அசிங்கப்படுவதில்லை. யாரோ ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னா விருப்பம் இல்லாமல் நாம் சொல்லுகிறோமே கற்பழிவு அப்படின்னு, அது கற்பழிவு அல்ல. ஆனால் மனதில் நினைச்சிட்டாவே அது கற்பழிவா மாறுது. அதனால என் எண்ணம் எங்க இருக்கிறது, இந்த கற்பு நெறி என்கிற உறுதி மனோபாவம் என்னிடம் இருக்கிறதான்னு பாரு. அது எப்பொழுது வேண்டுமானாலும் தடுமாறலாம். அந்த தடுமாறாத மனோநிலை கற்பு நெறின்னு சொல்றான். நேர் நெறி உணர்வு. ஒருத்தரை பார்த்து உயர்வு தாழ்வுன்னு சொல்றமே, எதை வச்சு அளவீடா வைக்கிறது? பொருளை வைத்தா, கற்ற கல்வியை வச்சா, செய்கிற செயலை வைத்தா, அவங்க போட்டிருக்க உடை பாவனைகள் வைத்திருக்கிறதை பொறுத்து நம்ம மதிப்பு கொடுக்கிறோமா? இதுல எல்லாம் ஒரே மாதிரி இருக்க முடியாது. நேற்று ஒரு செய்தி பார்த்தேன், நம்ம லதா மங்கேஷ்கர் அப்படின்னு. நான் விமானத்திலே பல தடவை, ஒரு நாளுக்கு மூன்று தடவை கூட விமானத்துல பயணிச்சிருக்கிறேன். இந்த தேசம், இந்த ஸ்டேட் விட்டு அந்த ஸ்டேட் பாடுவதற்காக போயிருக்கேன். அரண்மனை போல வீடு வைத்திருக்கிறேன். பல லட்சக்கணக்கான மதிப்பீடு உள்ள கார்கள் வைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது எனக்கு பத்துக்கு பத்து அறை போதுமானதாக இருக்கிறது. ட்ரெஸ் பண்ண எனக்கு ஹேர் ட்ரெஸ்ஸரே ஏழு பேர் இருந்தாங்க. ஆனா இப்ப எனக்கு ஹேர் ட்ரெஸ்ஸே தேவைப்படலை, ஏனால் முடிகள் கொட்டி விட்டது. வண்ணமயமான உடைகள் வைத்திருந்தேன். இப்ப இதெல்லாம் என்னால எதுவுமே போட முடியல. ஒரே ஒரு உடை, மேலிருந்து கீழாக பூர்த்தி மூடி இருக்கிற உடை, அதுவும் என்னால போட்டுக்க முடியல. எனக்கு போடுவதற்கு யாரோ ஒருத்தர் தேவைப்படுறாங்க. ஒரு கட்டிலில் இருந்து மற்ற கட்டிலுக்கு செல்வதற்கு கூட என்னால் முடியல. விமானத்தில் பயணம் செய்தேன். ஆனால் இந்த கட்டிலில் இருந்து இதை தூய்மை செய்வதற்காக அடுத்த கட்டிலுக்கு போகணும்னா கூட ஒரு நர்ஸோட உதவி எனக்கு தேவைப்படுது. அப்ப அன்புமயமான வாழ்க்கை தான் எனக்கிட்ட கொஞ்சமாவது இருந்திருந்தா எனக்கு உதவுறவங்க மேல எனக்கு இந்த அன்பு தோணுது. புறத்தே இருக்கிறதையெல்லாம் பெருசல்ல அப்படிங்கிறாங்க. அதுல ஒருத்தரையும் மட்டமா நினைக்காதீங்க. அது நமக்கு ஹவுஸ் கீப்பிங், கிளீனிங், யார் வந்தாலும் மட்டமானவங்க, அவங்க எல்லாம் அந்த வேலையை செய்ய முடியாது. ஒரு சமமான உணர்வோடு கவனிங்க. அந்த மனம் இருந்தால் அது வண்ணமயமான எண்ணம். வர்றவங்களை மதிக்கக்கூடிய எண்ணம் இருந்தாலே அது வண்ணமயமான எண்ணம். பல நேர் பல இடங்களில், அல்லது நாம கூட பல இடத்துல தப்பா செஞ்சிருப்போம். நாம என்ன மன்னிக்கணும்னு எதிர்பார்க்கறது போல அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற மன்னிப்பு மனோபாவம்.
நாரும் வண்ணமயமான எண்ணங்கள்னு சொல்லலாம். இதற்கு நேர் எதிராக சொல்றவன் குறுகிய நிலையில் தீய எண்ணங்களாக பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம், இந்த எண்ணங்கள் எல்லாமே முதல்ல எண்ணத்துல தான். வஞ்சம் முதல்ல மனசுல தான் தோணும். ஏன்னா முதல்ல அப்படித்தான் போட்டு வச்சிருக்கோம். இப்ப அவங்களை இந்த அடையாளத்துல தான் வச்சிருக்கிறோம். சற்றே மாற்றி வைத்தால், ஒரு எனக்கு மோசமான எதிரின்னு நினைக்கிறதை விட இறைநிலை எனக்கு அவரை அவர் வழியாக ஏதோ ஒரு பாடத்தை நடத்துகிறதுன்னு கவனிச்சு பாருங்க. அதே மாறி போகும். எண்ணத்தை மாற்றுவதனால் உலகத்தை நம் அன்னமயமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதுதான் ஒரு உண்மை. அப்ப இதுக்கான வழிகளைத்தான் மகரிஷி நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. நடக்க இருக்கிற நாடகத்தின் மேடை எண்ணமே. எண்ணம் இல்லாமல் எச்செயலும் இல்லை. எண்ணத்துக்கு அப்பால் இந்த எண்ணம் எங்கெல்லாம் போகுது, விரிந்து பறந்து போகுது. நீங்க எண்ணிட்டீங்க, நீங்க செயலை செய்யலைன்னா கூட இந்த எண்ணம் வேறொருவரை தூண்டி செயல் செய்து விடும். அவர் செயல் செயல் செய்த போதிலும் அதிகப்படியான துன்பம் நமக்கு தான் வரும். ஏன்னா என்னுடைய எண்ணத்துக்கு அவர் செயலாக்கம் செய்திருக்கிறார். அதனாலதான் இந்த உலகத்தில் நமக்கு பல நேரம் தப்பாவே செய்யறான், அவையெல்லாம் நல்லா இருக்கிறோம். நான் நல்லதை செய்யறேன், எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்கிறோம். யார் யார் எண்ணத்தையோ அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அந்த உடலில் இருந்து செய்யப்படுகிறது. ஆனால் அந்த எண்ணத்தை செய்தவர்கள் வேறு யார் யாரோ. மகரிஷி ஒரு இடத்துல நினைக்கிறாங்க, ஒரு அழகான பெண்ணை பார்த்து அடையணும் என்று நினைத்தவர்கள் அடைய முடியாமல் போகலாம். ஆனால் உடல் வலு உள்ள ஒருத்தன் அதை அடைந்து விடுவான். அவனுக்கு தண்டனை குறைச்சல் தான். எண்ணியவர்கள் நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த தண்டனை பகிர்ந்தளிக்கப்படுகிறதுங்கிறார். இயற்கை நடத்துற நாடகம் அது. அப்ப இந்த எண்ணம் நல்லா இல்லைன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதனால நடிப்பது, இயக்குவது, சினிமாவுக்கு எப்படி சொல்றோமோ கதை வசனம் எழுதுவது, பிரதிபலிப்பது, பார்வையாளர்கள், பார்க்கப்படுபவர்கள் எல்லாமே இதுல எண்ணம் தான். பார்ப்பதை பார்ப்பவன் பார்ப்பனன் அப்படிம்பாங்க. அப்ப எண்ணம், எண்ணத்தை உங்களால பார்க்க முடிஞ்சிட்டா நீங்க பார்ப்பான். அப்ப எது, யார் இதை செய்கிறார்கள், எங்கிருந்து வருகிறது, ஏன் வருகிறது, இது மூலத்தில் கர்மயத்திலிருந்து வருகிறதா, எந்த தலைமுறையில போட்டு வச்சேன், சோ இப்பொழுது எண்ணம் எழுந்து செயலிருந்து நட நடந்து முடியுமானால் எனக்கு துன்பமே வரும், எனவே இந்த எண்ணத்தை மாற்றி சொல்கிறேன் அப்படின்னு அதற்கு பிரதிபலிப்பாக ஒரு நல்ல எண்ணத்தை கூட போட்டு முடிச்சு போட்டா இந்த எண்ணம் எழும் பொழுதே நல்ல எண்ணங்கள் வந்துடும். இங்க சொன்ன வண்ணமயமான எண்ணங்களை மாற்றுவதற்கு நல்ல எண்ணங்களை போட்டு விடுவதுதான் வழி. இதுக்கு இன்னொன்னு என்னன்னா, அந்த அலைநீளம் அதிகமாக இருந்து இருந்து பழகிட்டோம்னா அந்த அலைநீளத்தில் போட்டு வைத்த எண்ணங்கள் தான் வரும். நீங்க ஒரு ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்க யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, எதுல போய் பார்த்தீங்களோ அதுல போனா தான் உங்களுக்கு வரும். இதெல்லாம் அலைநீளம்னு எடுத்துக்கங்க. எந்த அலைநீளத்துல போட்டீங்களோ அந்த அலைநீளத்தில் தான் வரும். குறைந்த அலைநீளத்தில் மனதை கொண்டு வந்து விட்டால் மோசமான எண்ணங்கள், இந்த தீய எண்ணங்கள் எழாது. இது நமக்கு ஒரு ஷார்ட்கட், குறுக்கு வழியில் நம்மை திருத்தம் செய்து கொள்வதற்கு மனதின் அலைநீளத்தை குறைத்து விடுவது. அது தவத்தினால் மட்டும்தான் முடியும். இப்ப தவம் செய்ய செய்ய எண்ணங்கள் வண்ணமயமாக மாறா மாறும். எண்ணம் ஆராய்தல் என்கிற ஆராய்ச்சியில் எண்ணம் வண்ணமயமாக மாறும். தீய எண்ணங்களை தேக்கி வைக்காமல் பார்த்துக்கணும். அது ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சும்மா நினைச்சுக்கிட்டே தீய எண்ணங்களை உள்ளுக்கு வச்சிருந்தா அது மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அதுவே தான் வரும். வேண்டாம் என்பது திருப்பி திருப்பி வரும். அப்ப நாம் செதுக்கிக் கொள்கிற ஒரு சிற்பியாக எண்ணத்தை பார்க்கலாம், ஒரு சிற்றுளி அப்படின்னு பார்க்கலாம். நம்மை உயர்த்தி கொள்வதற்கும் தாழ்த்தி கொள்வதற்கும் எண்ணமே அடிப்படையாக இருக்கிறது. அதனால என்ன பண்ணலாம், ஒரு ஆராய்ச்சி பயிற்சிக்கு எடுத்துக்கங்க மகரிஷி. ஒரு தவம் பண்றீங்க, அதே மனநிலையில் வைத்து கொஞ்ச நேரம் ஒரு ஒரு எண்ணத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். இந்த எண்ணம் ஏன் வருகிறது, அல்லது ஒரு பத்து எண்ணம் வந்துருச்சு எழுதி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப போனா கூட ஒரு நூறு எண்ணத்துக்கு மேல வராது. ஒரு முறை அந்த எண்ணத்தை அழித்து விட்டால் அல்லது அதோடு வேறொரு எண்ணத்தை பிணைத்து வைத்து விட்டால் வரும் பொழுது நல்லதா தான் வரும். அதனால இப்போ ஒவ்வொரு எண்ணமா நம்ம ஆராயிறோம். என்ன காரணத்தால், என்னுடைய சஞ்சிதமா பிராரப்தமா அப்படின்னு பார்த்து ஆராய்ச்சி என்ன காரணத்தினால எடுத்து பார்த்துக்கலாம். அதுல இந்த ஆறு விதத்துல என்ன காரணத்தினால வருது, நல்ல எண்ணம் என்றால் நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கலாம். தீய எண்ணம் என்றால் வேண்டாம் என்று சங்கல்பம் செய்துக்கலாம். அப்ப நல்லது கெட்டது தெரிஞ்சா மட்டும்தான் எண்ணங்களை நம்மால் வண்ணமயமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான வழிகளை வேதாத்திரியம் நமக்கு அருளி இருக்கிறது. முறையான பயிற்சி சரியான களத்தில் அமைந்தால் நம் எண்ணங்கள் அனைத்தும் வண்ணமயமான எண்ணங்களாக மாற்றிக்கொள்ள முடியும் எண்ணம் ஆராய்தின் பயிற்சியின் மூலமாக. அப்பேற்பட்ட பயிற்சி முறைகளை யாழ் நகரிலிருந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அறிவு திருக்கோயில் அறங்காவலர்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், தொண்டுள்ளம் படைத்தவர்கள் அத்துணை பேரையும் அருட்பேராற்றல் கருணையினாலும் அருட்தந்தையின் அருளாசியினாலும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் உங்க வாழ்க உங்க வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.